இன்னைக்கு நம்ம The Last Leaf by O. Henry short story தான் தமிழில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில் மொத்தம் 4 கேரக்டர்ஸ். ஜான்சி, அவங்களோட இன்னொரு நேம் ஜோனா, ஷூ, பர்மன், டாக்டர். ஜான்சியும் ஷூவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். பர்மன் வந்து அவங்களோட கீழ் வீட்டில் இருக்க நெய்பர். நியூயார்க்கில் கிரீன்விச்ன்ற வில்லேஜில் நிறைய ஆர்டிஸ்ட் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதில் தான் நம்ம ஜான்சியும் ஷூவும் வாழ்றாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ஷேர் பண்ணி அவங்க வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. ஜான்சியும் ஷூவுமே ஒரு ஆர்டிஸ்ட் தான். பர்மன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வாழ்றாரு. அவருமே ஒரு ஆர்டிஸ்ட் தான். அப்போ வந்து நவம்பர் மாதமா, அப்போ எல்லாமே ரொம்ப கோல்டாக இருக்கும் நியூயார்க்கில். ஸோ பனி பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ அழியா விருந்தாளியா அவங்க ஊருக்கு ஒரு டிசீஸ் வருது. என்ன டிசீஸ் பார்த்தீங்கன்னா நிமோனியான்ற டிசீஸ். அது வந்து பலரையும் வந்து அட்டாக் பண்ணுது. நிறைய பேர் அதால இறந்து போகிறாங்க. இந்த டிசீஸால ஜான்சியும் பாதிக்கப்படுறா. ஜான்சி வந்து ரொம்ப படுத்த படுக்கையாக ஆயிடுறா. ரொம்ப உடம்பு முடியாம ஆயிடுது. அப்போ பக்கத்தில் வந்து ஒரு விண்டோ இருக்கு. அந்த விண்டோ வழியாக ஏதோ ஒன்று பார்த்துட்டே இருக்கா. ஷூ வந்து ரொம்ப கவலைப்படுறா, ஜான்சிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவளை பார்க்க வந்து டாக்டர் வராங்க. ஜான்சியை நல்லா டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஷூ ஒரு இன்னொரு ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு டாக்டர் பேசுறாரு. ஜான்சிக்கு வந்து அவங்க பொழைக்கிறதுக்கு வந்து 10ல் 1% சான்ஸ் இருக்கு. நான் மெடிக்கலால சயின்ஸால என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ 100% நான் பண்ணிட்டேன். அவங்களோட will power தான் இனிமே. அவங்களா முயற்சி பண்ணி நம்ம பொழைக்கணும்னு அவங்க will power வச்சு தான் அவங்க தேடி வரணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாரு. டாக்டர் சொல்லிட்டு போனோடனே ஷூ இன்னொரு ரூமுக்கு போயிட்டு ரொம்பவும் ஜான்சியை நினச்சி ஃபீல் பண்ணி அழுகுறா.